இப்பொழுது ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரெண்டு வழியில் பார்க்க போகிறோம், சரியா? ரெண்டு வழி எல்லாம் கவனிங்க. இரண்டு வழி நம்ம முன்னால் இருக்குது. அது நம்ம எந்த வழி நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போவோம், எந்த வழி நரகத்துக்கு கொண்டு போகுது, அது பார்க்க போகிறோம். ஓகே, நல்லா கவனிங்க. முதலாவது நரகத்துக்கு போகிற வழியை நான் சொல்கிறேன், சரியா? குப்பை தொட்டி, இன்னொரு டஸ்ட்பின். நம்முடைய அழகு, நான் ரொம்ப அழகாக இருக்கேன், அழகாக இருக்கேன், இது போதும், உலகத்திலே நான் தான் அழகு. அதை ஃபஸ்ட்டு குப்பையில் போடுங்க, டஸ்ட்பினில் போடுங்க. குப்பை தொட்டி, இதெல்லாம் இயேசுடைய பார்வையில் குப்பையில் போடுறது. அழகு வீண். பணம், நிறைய பணம் இருக்குது, நிறைய சம்பாதிச்சிட்டேன், கோடிக்கணக்கான சம்பாதிச்சிட்டேன், இதே என்ன செய்யும்? பரலோகத்துக்கு கொண்டு போயிடும். நோ, குப்பையில் போடுங்க. உங்கள் பணத்தெல்லாம் குப்பையில் போடுங்க. நகை, எனக்கு 200 பவுன் நகை இருக்குது, இது போதும் எனக்கு, பரலோகத்துக்கு கொண்டு போகாது, குப்பையில் போடுங்க. எல்லாமே குப்பையில் தான் போடணும். அடுத்தது துணி, எனக்கு 200 சேலை இருக்குது, 4 பீரோ இருக்குது, 5 பீரோ இருக்குது, இது பரலோகத்துக்கு கொண்டு போகாது, குப்பையில் போடுங்க. இதெல்லாம் வீண், இந்த உலகத்தோடு முடிஞ்சு போகும். அடுத்தது படிப்பு, நான் பெரிய படிப்பு படிச்சிருக்கேன், நிறைய டிகிரி வாங்கிட்டேன், பெரிய பட்டப்படி படிச்சுட்டேன், பரலோகத்துக்கு கொண்டு போகாது, குப்பையில் போடுங்க. அதெல்லாம் குப்பை தான். வீடு, பெரிய வீடு, இந்த ஊர்லேயே எனக்கு தான் பெரிய வீடு, இந்த உலகத்திலே பெரிய மாடி எனக்கு தான் இருக்குது அப்படி நினைக்காது, அதுவும் குப்பை தான், பரலோகத்துக்கு கொண்டு போக. பதவி குப்பையில். Car, 2 wheeler, 4 wheeler, எல்லா வீலரும் என் வீட்டில் தான் இருக்குது, பரலோகத்துக்கு கொண்டு போகாது. எல்லாம் டஸ்ட்பின், டஸ்ட்பின், அதுக்கு போகக்கூடியதாகலாம் குப்பை. சாம் ஜோத்ரையா ஒரு புக்கில் எழுதிப்பாங்க, அன்றன்றுள்ள அப்பம், எல்லாமே குப்பை தான். இந்த உலகத்தை இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ, அனுபவிக்கிறது எல்லாமே குப்பை தான், வீண். பரலோகத்துக்கு கொண்டு போகிற வழி உங்களுக்கு சொல்கிறேன். பரிசுத்த வாழ்க்கை, பரிசுத்தமாய் நடக்கிறது, வேத வசனப்படி நடக்கிறது. ஏசப்பா உங்களுக்கு என்ன சொல்கிறாங்களோ அதன்படி கீழ்ப்படிஞ்சு இயேசுக்கு முன்பாக நீங்கள் தாழ்மையாக இருங்க, தாழ்மையாக இருங்க. தாழ்மை, ஒன்றுமே இல்லைப்பா, நீங்கள் தான் இந்த உலகத்தில் எல்லாமே, நீங்கள் தான், ஏசப்பா தான், நீங்கள் தான் எனக்கு ஹைடு. அவங்களே நம்மளை ஹைடு பண்ணும்போது எல்லாமே அந்த வழி எப்படி இருக்கும்? பரலோகத்துக்கு கொண்டு போகிற வழியாக இருக்கும். இந்த உலகத்தில் பாடு இருக்கும், உபத்திரவம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஃப்ரீயாக வாழ்கிறது இல்லை, இடுக்கமான வாசல் தான், அதுதான் பரலோகத்துக்கு கொண்டு போகும்.
எப்படி இஷ்டப்படி வாழுவேன், இஷ்டப்படி நான் செய்வேன், அது பரலோகத்துக்கு கொண்டு போகாது. ஏசப்பா நம்மளை கைடு பண்ணணும். உலகத்தில் இந்த உலகம் இதெல்லாம் அந்த குப்பையில் போட்டேல்ல, இது நம்மளை பரலோகத்துக்கு கொண்டு போகாது. ஏசப்பா இந்த வசனம் பைபிள் தான் நம்மளை செய்யும். இதன்படி நடந்தால் தான் நம்மளை என்ன செய்யும்? பரலோகத்துக்கு கொண்டு போகும். ஆதலால் வரப்போகிற 2026ஆம் ஆண்டிலே பரலோகத்துக்கு போகிற வழியை மட்டும் என்ன செய்யுங்க பாருங்க. வருகிற புத்தாண்டிலே புதிய தீர்மானத்தோடு வாழுங்க. இதற்கு முன்னால் நடந்ததெல்லாம் போட்டோம், எல்லாம் குப்பையில் போட்டிருக்கேன். என்ன வாழ்கிற நோக்கத்தோடு வாழுங்க, பிரதிஷ்டையோடு வாழுங்க, பரலோகத்துக்கு போகிற வழியை மட்டும் பாருங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட்.